நாங்கள் எடப்பாடி வட்டம் கொங்கனாபுரம் கச்சிப்புள்ளி கிராமத்துலேருந்து எலவம்பாளையத்துலேருந்து பேசுகிறேங்க. அவர் இறந்தவர் வந்து எங்கள் சொந்தமாக கொழுந்தனாராவது. அவருக்கு மூணு பொண்ணுங்க, ரெண்டு பொண்ணு ஒரு பையன். அவங்க நாய் வளர்த்திக்கிட்டு இருந்தாங்க. நாய் வளர்த்தி அந்த நாய் வந்து திடீர்னு மசை பிடிச்ச மாதிரி ஆயிருக்குது. ரோட்ல போறவரை ஒருத்தரை கடிச்சிருக்குது. அவரை கடிச்ச உடனே அடுத்த நாள் வந்து இவங்க வீட்டுல இருக்கிறவங்களே கடிக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. ஒரு குழந்தைய கடிக்க போனோம்னா இவங்க அப்பா வந்து நாயை போய் த உதச்சிருக்கிறாரு, கடிக்க போகுதுன்னு சொல்லி. அப்போ இவரை காலில் கடிச்சு பிடிச்சி. காலில் கடிச்ச உடனே நாங்கள் எவ்வளோ தூரம் சொன்னோம் ஊசி போட சொல்லி. அவர் வந்து ஊசி போட மாட்டேன்ட்டாரு. ஆனால் பையன் ஊசி போட்டுக்கிட்டான். அவர் நாங்கள் வீட்டுக்கே போய் அட்வைஸ் பண்ணாலும் அவர் கேட்கல. ஆனா ஆகுது போ அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டாரு அசால்ட்டா. அப்புறமா நேற்று காலையில் நைட்டு எங்களுக்கு ரெண்டு மணிக்கே வந்து இப்படி வலிக்குதுன்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க. நாங்கள் நான் காலையில் நேரமாக வந்துடுறோம் போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். தாரமங்கலம் தனியார் ஆஸ்பத்திரிக்கு வந்து பார்த்தேங்க. எல்லா செக்கப்பும் பண்ணோம். எல்லா செக்கப் பண்ணியும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டாங்க. அப்புறம் டாக்டர் பார்த்துட்டு அவருக்கு என்னதாம்மா வேற ஏதாவது பிரச்சனை இருக்குதா, மனசு ஏதாவது சங்கட்டமாக பண்ணுறாரா அப்படின்னாரு. அது மாதிரிலாம் ஒன்றுமே இல்லைங்க, திடீர்னு தண்ணி மட்டும் முழுங்க முடியலைங்கிறாரு அப்படின்னு பா சொன்னாங்க. சொன்ன உடனே தண்ணி ஒரு மூடி வாட்டர் can மூடியில் உள்ள குடிச்சா கூட அவரால் தண்ணி குடிக்க முடியல. பயங்கரமாக தலையை இது பண்ணி கையெல்லாம் அப்படியே வலிப்பு அந்த மாதிரி பண்ணிவிட்டாரு. அப்புறம் அது பார்த்த உடனே அவர் டாக்டர் வந்து வேற ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் சொல்லுங்கம்மா, உடம்புல மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டாரு. அப்புறம் சொன்ன உடனே அவர் நாய் ஏதாவது கடிச்சான்னு அவரே கேட்டார். ஆமாங்க சார், மூணு மாதத்துக்கு முன்னாடி கடிச்சு கடிச்சு அவர் ஊசி போடாமல் விட்டுட்டாரு அப்படின்னு சொன்னோம். ஊசி போடலை அப்படின்னு உடனே வேற ஒரு டாக்டருக்கு கன்சல்ட் பண்ணார் அவரு. அவர் பண்ண உடனே இது வந்து ரேபிஸ் தான், நீங்கள் உடனடியாக சிகிச்சை கூட்டிகிட்டு போயிருங்க, இங்கே அந்த வைத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே நாங்கள் சிகிச்சை கூப்பிட்டு வந்துட்டோம். நேற்று இங்கே வந்து பார்த்தோம். இங்கே இருக்கிற டாக்டருமே என்ன சொன்னாருன்னா, மூளை பாய்ச்சி பிடிச்சுமா, தொண்ணூறு சதவீதம் பாய்ச்சி பிடிச்சி, ஒரு பத்து சதவீதம் தான் பாதிக்காமல் இருக்குது, இது ஒன்றும் எங்களால் பண்ண முடியாது, பார்க்கலாமா, ரெண்டு நாள் தான் அவருக்கு கெடுவே, ரெண்டு நாள் தான் அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு மதியானம் ஒரு மணிக்கு காலாயிட்டார். நாய்க்கு உண்டான அறிகுறிகள் எல்லாமே வந்துச்சுங்க.
அறிகுறிகள் ஏதாவது?
நேற்று தண்ணி குடிச்ச உடனே நாய் எப்படி தலையை துளுக்கிட்டு பண்ணும் பார்த்தீங்களா, அது மாதிரியே பண்ணாரு. தண்ணி ஒரு முழுங்க ஒரு சொட்டு கூட உள்ள போகல, அந்த மாதிரி அறிகுறி பண்ணாரு. தண்ணி
காத்துங்கிறது குளிர் காற்றே
படக்கூடாது.
அந்த சில்லு காத்து நம்ம வண்டியிலேயே வர முடியல அவரால.
வெளிச்சத்தை பார்த்து பயம், தண்ணியை பார்த்து பயம்.
வெளிச்சத்தை பார்த்து பயப்படுறாரு. அப்படியே ஒரே இருட்டு ரூம்லயே இருக்கணும், ஒரு கொஞ்சம் கூட காத்தே அசையக்கூடாதுங்கிறாரு அவர். அதனால தனியா ஒரு வார்டு கொடுத்தாங்க, இருட்டு ரூமு தான். அங்கேயுமே எனக்கு காத்தடிக்குது, அந்த அதை சத்து இதை சத்துன்னு ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. பசங்க அப்பதான் படிச்சு முடிச்சாங்க. ஒரு பொண்ணு, இவன் காலேஜ் படிக்கிறான். அவர் வளர்த்தன நாய், வளர்த்தன நாய் தான்.
வளர்த்த நாய்.